அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அஸ்வதிகா அஸ்வானி. வகுப்பு 4, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். மலர்மிசை ஏங்கினான் மானடி சேர்ந்தார் நிலர்மிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறஆழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அதிகாரம் 2, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்று நறப் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்துள் உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக் கால். கெடுப்பதூஉம் கேட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிழியின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை கொஞ்சம் தடிந்தெழிலி தான்நல்கா தாகி விடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கு ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கு வானின்றி அமையாது ஒழுகு. அதிகாரம் 3, நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணக்குறின் வையத்து இறந்தார் எனின் கொன்றற்று. இருமை வகைதெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கின்ற உலகு. உரமென்னும் தோட்டியான் உறைந்து காப்பான் வரமென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்பு உளார்கோமான் இந்திரனே சாலும் கரி. செயற்கு அரிய செய்வார் பெரியோர் சிறியோர் செயற்கு அரிய செய்கலாதார். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றமென்னும் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்று எவ்விருக்கும் செந்தண்மையைப் பூண்டு ஒழுகலான். நன்றி.